ஹாய், வீடியோ போட ரொம்ப லாங் டைம் எடுத்துருச்சுங்க. ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும், எப்போவுமே வேலை பிஸின்னு சொல்லுவேன். வீட்டு வேலையே ரொம்ப பெருசு, அப்புறம் வெளியே ஃபங்க்ஷன் அது இதுன்னு சொல்லிகிட்ருப்பேன். ஆனால் இந்த டைம் கொஞ்சம் உருப்படியான வேலையும் சேர்த்து செஞ்சுருக்கேங்க. தோட்டத்தை வந்து கொஞ்சம் பெருசு பண்ண போகிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு அதை பார்க்கும் போதெல்லாம். என் பையனும் சொன்னான், அம்மா இங்கேயும் நீ செடியெல்லாம் வைக்க போறியாம்மா, சூப்பராக இருக்குமா, நிறைய செடி வைக்கலாமா அப்படின்னெல்லாம் அவனே எக்ஸைட் ஆகிட்டு சொல்லிகிட்டு இருந்தான். என்னோடய செகண்ட் குட்டியும் என் கூடவே வந்து அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தான். ஆக்சுவலாக குப்பை தொட்டியை, கார்ப்பரேஷன் குப்பை தொட்டியை விட மோசமாக இருந்த ஒரு இடத்த வந்து க்ளீன் பண்ணி சூப்பராக பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு சீக்கிரமே ஷேர் பண்ணுறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு தோட்டத்தில் தானே உங்ககிட்ட ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலையை நான் செஞ்சிட்டு இருந்தனால வீடியோ என்னால் போட முடியலங்க. ஆக்சுவலாக வீடியோ போடணுன்னு டெய்லி தோணும், ஆனால் வேலை பிஸி. உண்மையாலுமே சொல்லணுன்னா ஈவினிங் வரைக்கும் என் பசங்க வர வரைக்கும் தான் அந்த வேலையிலையும் நான் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். ஸோ அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே அந்த வேலை செஞ்சு முடிக்கணும். வந்ததுக்கப்புறம் ஈவினிங் குக்கிங் வேலையும் இருக்கும். அது போக பையனை யோகா கிளாஸ் போக வைக்கணும், ஹோம் ஒர்க் பண்ண வைக்கணும். அதுக்கப்புறம் அவங்க கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நைட்டில் வந்து வீடியோ போட முடியறதில்ல. மார்னிங்கும் ஒரு 10-11 வரைக்கும் குக்கிங் டைமு. அதுக்கப்புறம் அதுக்கு இன் பிட்வீன் கிடைக்கிற கேப் வந்து அங்கே போயிடுறதுனால, வேலை செய்யறதுக்கு போனதுனால எனக்கு சுத்தமாகவே டைம் கிடைக்காம போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாதமாக ரொம்ப பிஸி ஆகிட்டேன். ஒரு மாதம்னா கொஞ்சம் கேப் விட்டு விட்டு தான் அந்த வேலை நடந்துட்டு இருந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேங்க. என்ன பண்ணுறதுன்னு அந்த பிளான் பண்ணணும் இல்லைங்களா அந்த இடத்துல, அதுக்காக. ஸோ நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நான் என்ன தான் பண்ணிகிட்ருக்கேன், உருப்படியாக ஏதாவது பண்ணுறேன்னா லைஃப்பில் ஏதாவது உருப்புறதுக்குன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். அண்ட் இப்போ வந்து சேவிங்ஸ் வீடியோ தாங்க ஷேர் பண்ண போகிறேன். நம்ம தங்கம் வாங்குறதுக்கு தான் இப்போ சேவ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக. மே மாதத்துக்கு வந்து சேவ் பண்ணியாச்சு. அடுத்தது ஜூன் மந்த்துக்கு தான். இனி ஜூலையே வந்துருச்சு. ஜூலைலேயே ஒரு 10-12 நாள் போயிடுச்சு இல்லைங்களா. ஸோ அதுக்குள்ளே தான் ஜூன் மந்தோட வீடியோ முடிக்கணும். இனி 10-15 நாளுக்குள்ளே ஜூலை சேவிங்ஸையும் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஸோ அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு அந்த சேவிங்ஸை உங்களுக்கு ரிவீல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ போடுறேங்க. சேவிங்ஸ் வந்து பண்ணுறதே கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வீட்டு செலவு ஃபுல்லாமே என் கையில் வந்துருச்சு. லாஸ்ட் மந்த்து ஃபுல்லாக என் ஹஸ்பண்ட் என் கையில் கொடுத்துட்டாங்க. அத்தையும் வந்து யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும், என்னென்ன செலவு பண்ணணும், அண்ட் மற்ற திங்ஸ் வெஜிடபிள்ஸ் வாங்குறதுலேருந்து வெளியே ஏதாவது வாங்குறதுலேருந்து எல்லாமே மளிகை சாமான்லேருந்து எல்லாமே நான் தான் பார்த்துக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஸோ நான் வந்து அதையும் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு தோட்டத்தில் வேலை செய்கிறதுக்கு ஒருத்தர் ஹெல்ப்புக்கு கூப்பிட்ருந்தேன். வேலை செய்கிறதுக்கு ஒரு ஆள் கூப்பிட்ருந்தேன். அவருக்கும் சம்பளம் கொடுக்கணும், கூலி பணம் கொடுக்கணும். ஸோ எல்லாமே அந்த கொடுத்த அமௌண்ட்டுக்குள்ளே, அதுதான் பட்ஜெட் அமௌண்ட்டு, அவ்வளோதான் அமௌண்ட்டு. ஆக்சுவலாக அத்தை வந்து மாதம் மாதம் வாங்குகிற அமௌண்ட். ஸோ அதை வாங்கி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அத்தை வந்து என்கிட்ட கொடுக்க சொல்லிட்டாங்க ஹஸ்பண்ட் கிட்ட. ஸோ அந்த அமௌண்ட்டை வச்சு தான் நான் எல்லா செலவையுமே சமாளிக்கணும். போன மாதம் ஆக்சுவலாக பத்தலைங்க உண்மையாலுமே. நான் அத்தைக்கிட்டேயே சொன்னேன் எக்ஸ்ட்ராவாக அதிகமாக செலவாயிடுச்சு. Because தோட்டத்தை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது தோட்டமாகவே இல்லை, குப்பை தொட்டியாக இருந்துச்சு. அந்த குப்பை பாட்டிலோட அது இதுன்னு. ஸோ அவங்க வந்து அதை க்ளீன் பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. ஸோ ஒருத்தர் தான் வராங்க, அவங்க வந்து செய்கிறதுக்கு ரொம்ப நாள் எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அவங்களுக்கு டெய்லி சம்பளமே அதிகமாக போயிட்டு இருந்துச்சு. எனக்கு பத்தாமல் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போன மாதம் வாங்கினேன். ஸோ இந்த இதெல்லாம் நான் வந்து இன்னொரு 2 மாதத்துக்குள்ளே கற்றுக்குவேங்க, எப்படியும் எப்படி செலவு பண்ணுறது, ஆர்கனைஸ் பண்ணுறதுன்னு. அண்ட் இந்த மாதம் கொஞ்சம் ரெடியும் பண்ணிவிட்டு, தோட்டத்தை ரெடி பண்ணி செடியும் வச்சாச்சு. ஸோ அந்த வேலை வந்து எனக்கு கம்மி, அந்த செலவும் எனக்கு கம்மியாயிடும். ஸோ அதை கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணிடுவேன். அண்ட் நான் இன்னும் கொஞ்சம் அப்கிரேடும் பண்ண போகிறேங்க. ஆக்சுவலாக லைஃப் ஸ்டைலே கொஞ்சம் மாறுது. பட் இதே எக்ஸ்டெண்ட் ஆகுமா இல்லை நெக்ஸ்ட் வீக் அத்தை வந்துடுவாங்க, அத்தை வந்ததுக்கப்புறம் திருப்பி அவங்க பொறுப்பெல்லாம் அவங்களுக்கே போயிடுமான்னு எனக்கு தெரியல. சப்போஸ் நானே இந்த செலவுகளெல்லாம் பண்ணிவிட்டு இதெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி இருந்தால் இதை பற்றியும் உங்களுக்கு ஒரு வீடியோ ஷேர் பண்ணுறேன், எவ்வளோதான் செலவு ஆகுது வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இது வந்து போன மாதத்தோட சேவிங்ஸுங்க. சேவிங்ஸ்குள்ளே போகலாம் வாங்க. போன மாதத்தோட சேவிங்ஸ் வந்து தனியாக அப்படியே கவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அண்ட் இந்த மாதம் என்னென்னா, போன மாதம் வாழைத்தாரை சேல் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 3 வாழைத்தார் விழுந்துருச்சு. நான் பண்ண வேலைனால, வேலை தெரியாமல் வேலை செஞ்சு 3 வாழைத்தாரை கீழே சாய்ச்சிட்டேன். ரொம்ப உரிச்சிட்டேன். அதனால காற்றுல அது வீக் ஆகி தாங்காமல் சாஞ்சிருச்சு. கொலை தள்ளின வாழைத்தாறு, ஐ மீன் வாழைத்தாரோடவே வாழை மரம் சாஞ்சிருச்சுங்க, 3 வாழை மரம். ஸோ ஒரு வாழை மரம் வந்து சேல் பண்ணிட்டேன், ஐ மீன் வாழைத்தாறு சேல் பண்ணிட்டேன். அது வந்து 230 ருபீஸ், 230 ரூபா. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொன்று சின்னது, அது உங்களுக்கு வீடியோலேயே ஷேர் பண்ணியிருந்தேன். அதையும் மறுபடியும் ஐ மீன் சேல் பண்ணேன் ஓரளவுக்கு பெருசானதுக்கப்புறம். அது வந்து 170 ரூபா. ரெண்டும் சேர்த்து எனக்கு 400 ரூபா கிடச்சிச்சு. சேஞ்ச் எனக்கு செலவுக்கு வேணும்னு எடுத்துகிட்டு நான் ரவுண்டாக 400 ரூபா வச்சேன். பார்த்தா 100 ரூபாய் எக்ஸ்ட்ராவே இருக்குது, 500 ரூபாயாக இருக்குது. ஒரு வேளை நான் வந்து ஏதாவது என்கிட்ட செலவுக்கு இருந்த அமௌண்ட்டில் எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னு சொல்லி 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சுருப்பேன்னு நினைக்கிறேங்க. பட் 400 ரூபாய் வந்து நான் வாழைத்தார் சேல் பண்ணது. அண்ட் அது போக தேங்காய் வந்து நிறைய இருக்குங்க. வீட்டு யூஸ்க்காக தேங்காய் போட்டு போவாங்க. தோப்பில் வந்து தேங்காய் போட்டது வந்து வீட்டு யூஸ்க்கு கொஞ்சம் ஒரு 100 காய் அந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. திருப்பி ஒரு 3-4 மாதத்தில் வந்து மறுபடியும் போடுவாங்க. ஸோ நம்ம வீட்டு யூஸ் போக பேலன்ஸ் இருக்க காயை வந்து வெட்டி காய வச்சு கொப்பரை தேங்காய் பண்ணி ஒன்று வீட்டு யூஸ்க்கு தேங்காய் எண்ணெய்க்கு வச்சுக்குவோம், இல்லைன்னா இது என்ன அப்படியே சேல் பண்ணிடுவோம் கொப்பரை தேங்காயை. இந்த டைம் வீட்டில் தேங்காய் எண்ணெய் இருக்கனால கொப்பரை தேங்காயே சேல் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி 1500 ரூபாய்க்கு சேல் பண்ணேன். இந்த மாதமும் அந்த சேவிங்ஸும் இருக்குது. பட் அதை நான் நெக்ஸ்ட்டு மந்த்தோட சேர்த்து ஷேர் பண்ணுறேன். பட் இந்த மாதத்துக்கு வந்து 1540 ரூபா ஆக்சுவலாக அந்த கொப்பரை தேங்காய் சேல் பண்ணதுங்க. இப்படி தான் என்னோட இந்த மாதம் தங்கத்தோட சேவிங்ஸ் வந்து அமைஞ்சிச்சு. எல்லாமே நானாக சேர்த்து வச்ச காசாக மாறிடுச்சு, யார்கிட்டயும் வாங்காமல். ஸோ 1540 ப்ளஸ் 400 ரூபா வாழைத்தார் விற்றது, ப்ளஸ் ஒரு 100 ரூபா மட்டும் எங்கேயோ சைடில் உள்ளே பூந்துருச்சு. மொத்தமாக 2000 ரூபாய் இந்த மாதம் சேவ் பண்ணிட்டேங்க. ஸோ 2200ஆவது சேவ் பண்ணணும்னு நினச்சேன். பட் 2000 ரூபாய் ரவுண்ட் ஆஃப் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் இந்த மாதம். மொத்தமாக 5 மாதம் இல்லைங்களா, செப்டம்பர் வரைக்கும் சேவ் பண்ணுவோம். ஸோ ஜூலையில் வந்து எவ்வளோ சேவிங்ஸ் பண்ண முடியுதுன்னு தெரியல. இன்னும் 15 நாள் இருக்குது, பார்க்கலாம் அதுக்குள்ளே எவ்வளோ சேர்த்து வைக்கிறேன்னு. நீங்களும் சேவ் பண்ணுங்க கோல்டுக்காக. ஏதோ ஒன்று முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, ஏதாவது ஒன்று கிளிக் ஆயிரும். எனக்கும் என் லைஃப்பில் என்ன கிளிக் ஆக போகுதுன்னே தெரியல, என்னென்னவோ முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன் இன்னும். ஏதாவது ஒன்று பண்ணுவோம் பெனிஃபிஷியலாக. இப்போ நாளைக்கு குழந்தைங்களோட லைஃப்பையும் பார்க்கணும், ஃப்யூச்சரையும் பார்க்கணும், நம்மளுக்கும் செலவுக்கெல்லாம் கொஞ்சம் காசு வேணும் இல்லைங்களா? ஏதாவது உழைப்பை போட்டு தான் சம்பாதிக்க முடியும். ஸோ எல்லாருமே உழைப்பை போடுங்க, உங்களோட உழைப்பையும் நிறையா முடிஞ்ச வரைக்கும் போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கியமாக இருங்க, நல்லதே சாப்பிடுங்க, நல்லதே நினைங்க, நிறைய சேர்த்து வைங்க. சேவ் பண்ணிங்கன்னா தான் வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் இருக்க முடியும். கஷ்டத்தை தவிர்க்க கண்டிப்பாக சேமிப்பு வேணுங்க. நீங்கள் ஏதோ ஒரு மோட்டிவேஷனுக்காக சேர்த்து வைக்க பழகுங்க. ஓகே, பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் மந்த் சேவிங்ஸு கண்டிப்பாக வெயிட்டிங்க. இன்னொரு 15 டேஸ், அதுக்குள்ளே 15 டேஸ்க்குள்ளே ஏதாவது வீடியோ நடுவில் போட முடிஞ்சால் அதுவும் ஷேர் பண்ணுறேன். இல்லைன்னா சேவிங்ஸ் வீடியோவில் பார்க்கலாங்க. ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக தோட்டத்துக்குள்ளே இறங்கிட்டேன், அதையும் ஒரு கை பார்த்துருவோம். ஆடி மாதம் வேறு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஏதாவது விதைக்கணும். முடிஞ்ச ஷார்ட்ஸாவது என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகே, பாய் எல்லாருக்கும்.